விழித்திடுவோம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மளோடு இணைந்திருப்பது தமிழர் விடியல் கட்சி பொறுப்பாளர் சேமா சந்தனராஜ் பாண்டியன் அவர்களுக்கு வணக்கம். வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
வணக்கம். தென்காசியில் நாம் தமிழர் கட்சி பொதுமேடையில் திருச்சி சரவணன் முதல்வரை ஆபாசமாக திட்டுகிறார்.
இடஒதுக்கீடு எடுக்க முடியாது, இது சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்த முடியாது, அது மத்திய அரசு தான் நடத்தணும். மத்திய அரசு தான் நடத்தணும்னா மயிரை புடுங்கிறதுக்கா முதலமைச்சர் பொறுப்பு உனக்கு? வீட்டுல போய் உட்காரு, பேசாம பேர பிள்ளைகளோட போய் விளையாண்டுகிட்டு எதுக்கு நீங்க இருக்கீங்க? அதற்கு இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினுக்கு வேட்டி கட்டிய ஐயா மு க ஸ்டாலினுக்கு தெம்பும் திராணியும் இருக்கா சொல்ல?
இவ்வளவு தைரியம் யார் கொடுக்கிறார் பேசுவதற்கு? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நாம் தமிழர் கட்சியின் மேடைகளிலும் சரி அல்லது அவர்கள் கொடுக்கின்ற பிரஸ் மீட்டிங்கிலும் சரி, சீமான் உட்பட அவருடைய கட்சிகளை சார்ந்தவர்கள் அனைவருமே தமிழ்நாடு முதலமைச்சரை அவதூறாக பேசுவதும், அவருடைய நடை உடை பாவனைகளை பேசுவதும், அவர் சார்ந்த சமூகத்தை பேசுவதும் வழக்கமாக வைத்திருக்கிறார். தற்போது தென்காசியில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் திருச்சி சரவணன் என்கிறவர் தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து, நீ வேட்டி கட்டி ஆம்பளையா, வேட்டியை உருவிட்டு போ, பேர குழந்தைகளோடு கொஞ்சி விளையாடு என்கிற பொருள்பட பேசுகிறார். இதற்கு தைரியம் எப்படி வந்தது என்று சொன்னால் முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு தான் காரணம். ஏனென்று சொன்னால் நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்கள் எல்லாம் திராவிட அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசியதை பற்றி நாங்கள் வந்து அக்கறைப்படவில்லை. ஆனால் திராவிட அரசியலை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். திராவிட மாடல் என்று சொல்லுகின்ற அரசு நடத்துகின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கொச்சைப்படுத்துகிறார். இதன் போக்கு வீரியமாக நடந்தால் ஒவ்வொருவரும் தமிழ்நாடு முதலமைச்சரை பேசக்கூடும். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவருக்கு பின்புலமாக இருப்பது வேறு யாரும் அல்ல, சீமான் தான். அவர் மேலும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து.